அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இன்றைக்கி நான் வந்து சரித்திரத்தில் இருந்து எதையும் எடுத்து பேச போவது இல்லை. அதே மாதிரி இந்த பாருங்க, ஒம்பது வருஷம் அந்த தினத்தந்தி பேப்பர் வச்சு தான் ஓட்டின்னு இருக்கிறேன். அதில் இருக்கிற நியூஸை படிப்பேன், அதையும் நான் படித்து எதையும் சொல்ல போகிறதில்ல. மாறாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? மக்கள் மறு சீரமைப்பு. என்னது? மக்கள் மறு சீரமைப்பு, தொகுதி சீரமைப்பு இல்லை. தொகுதியை நீ சீரமைச்சு என்னையா வரப்போகுது? மக்கள் தான் இங்கே. நான் சி நான் வந்து மக்களை தான் வந்து காலங்காலமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அரசாங்கத்தையோ அந்த கட்சிக்காரர்களையோ இல்லை அந்த மந்திரிகளையோ அல்ல. இங்கு சீரமைக்கப்பட வேண்டியவர்கள் மக்கள். திருடனா பார்த்து திருந்தனா ஒழிய திருட்டை ஒழுக்க முடியாது. திருடன் என்பவன் யார்? மக்கள். இவன் தான் திருந்தணும். இவன் தான், இவனால் தான் அந்த கட்சி உருவாச்சு, சமயங்கள் உருவாச்சு, சங்கங்கள் உருவாச்சு, ச அப்புறம் வழிபாடு தலங்கள் உருவாச்சு. ஆங்க இங்கே டேஞ்சரஸ் ஃபெலோ சாத்தான், மிகப்பெரிய சாத்தான் இவன் தான். இவன் தான் சீர் அமைக்கப்பட வேண்டும். ஃபாரின்லலாம் அது ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா மக்கள் ரொம்ப கரெக்டாங்க. மக்கள் நினச்சா போலீஸ்காரன் அடிப்பான், மக்கள் நினச்சா அரசாங்கத்தை அடிப்பான், மக்கள் நினச்சா எல்லாத்தையுமே மாற்றுவான். ஆனால் இங்கே மக்கள் மலம் தின்னுபவர்களாக இருக்கிறார்கள். மலம் பீ தின்றவனாக இருக்கான். அறிவு இல்லை, படிப்பு இல்லை, எஜுகேஷன் இல்லை, ஆட்டையை போடுறது, அயோக்கியத்தனம் பண்ணுறது, இப்படியே இருக்கான். ஸோ இங்கே மக்கள் திருடனாய் பார்த்தால் திருந்தினால் ஒழிய திருட்டை ஒழிக்க முடியாது. இது யாருக்காக சொல்லப்பட்டது? கட்சிக்காரனுக்காகவோ மந்திரிக்காகவோ முதல் மந்திரிக்காகவோ பிரதம மந்திரிக்காகவோ அல்ல, மக்களுக்காக. வாய்ப்பு வரல, வாய்ப்பு வரல, வாய்ப்பு வரல சொல்லிட்டு இருக்காத, வாய்ப்பை உருவாக்கி கொள்ளு. இப்போ நாளா வாழல, நல்லா வாழல. சி ஒரு கிழப்பைய கெழுவி எல்லாம் செத்து போக போகிறோம். ஆனால் நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் செய்த பாவங்களால் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஏன் கொஞ்சம் கூட உனக்கு அது வந்து வலிக்க மாட்டேங்குது? கொஞ்சம் கூட ஏன் அதை நீ சிந்தித்து பார்க்க மாட்டுற? ஐயோ நம்ம பொண்ணாச்சே, ஐயோ நம்ம பேர பிள்ளையாச்சே, ஐயோ நம்ம மருமக பிள்ளையாச்சே, கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த அல்லக்கைங்க கட்சிக்காரன் கூட சேர்ந்துக்கின்னு சாராயம் காசுற, கஞ்சா கட்டுற, பொண்ணை கட்டுற, தங்கத்தை கட்டுற, வெள்ளியை கட்டுற கருமாந்திரம் முடிச்சவனை இயற்கை பாரு. அடே உலகம் பூரா அழிஞ்சுன்னுக்குதுடா. ஒரே சண்டை. நேற்று ரெண்டு மூணு நாளில் காசாவில் ஒரு அறநூறு பேரை கொண்டு போட்டுருச்சு இஸ்ரேல். ஏன்னா அப்படி இருக்கிறீங்க? தயவு செஞ்சு திருந்துங்க. ஸோ இன்றைக்கி வந்து வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். வாய்ப்பு, இன்னும் வாய்ப்பு, வாய்ப்பு மேன், வாய்ப்பு இருந்தால் நாங்களாம் அப்படியே மயிரை பிடிங்கிடுவோம், மயிரை வெட்டிடுவோன்றியே, அதை பற்றி தான் பேச போகிறேன்.